Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும்? ஏதாவது நன்மைகள் இருக்கா? ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? அந்த மாதம் அதிலிருந்து நம்ம ஏதாவது மீண்டு வருவதற்கான இறையருள் என்ன? இதுதான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசியில் சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் இந்த மாதம் சஞ்சரிச்சிட்ருக்காரு. அது உங்களுக்கு மிகப்பெரிய பலம்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசியில் இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் புத பகவானும் இருக்கார். இந்த ரெண்டு கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிளானிங் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு, சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய இரண்டாம் இடத்துல சூரியன் கேது இருக்காங்க. இரண்டாம் இடம்னா வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் பேச்சு, உங்களுடைய பேச்சுக்களில் கரெக்டாக இருங்க. ஏன்னா சூரியன் கேது இருக்கிறது, பேச்சை அடக்கி வாசிங்க இந்த மாதம், இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய பேச்சை உங்களுக்கு எதிரிகளை சம்பாதிச்சு கொடுப்பதற்கான வாய்ப்பு, எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா சூரியன் கேது இருக்கிறது, நவக்கிரகத்தில் சூரியன் கேது சேர்ந்து இருப்பது சந்திர கிரகணம். அப்படி இருக்கிறது நமக்கு பேச்சு தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பு. திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் இந்த மாதம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், அடக்கி வாசிக்கணும், தேவையற்ற விஷயங்களை பேசாதீங்க அப்படிங்கிறதுக்கு தான். அடுத்தபடியாக யாரெல்லாம் பேச்சையை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் நல்லா இருக்கும். குறிப்பாக பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பணம் புழக்கம் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஸோ கையில் மணி ரொட்டேஷன் இருக்கும். குறிப்பாக யாருடைய பணத்தை எல்லாம் நீங்கள் கையில் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அவருமே நல்ல நட்சத்திரத்தை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறது. மூன்றாம் இடம்னா என்ன அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள்னு அர்த்தம். ஸோ இந்த காலங்களில் துணிஞ்சு சில முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டிய காலம், துணிஞ்சு சில செயல்பாடுகள் செய்வதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், தைரியம், தன்னம்பிக்கை, இது அத்தனையும் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். யாரையாவது நீங்கள் நம்பி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் கூறம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. அதனால் இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எய்ம் என்ன, என்னவாக ஆகணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க, அதுக்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்குங்க. கண்டிப்பாக அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், சனி பகவான் பார்க்குறார். எப்பவுமே செகண்ட் தாட் வேண்டாம், ஆக்சிலேஷன் மைண்டு இந்த மாதம் வேண்டாம். ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதுக்கு முன்னாடி யோசிங்க, இறங்குனா தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக சனி பகவான் உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்குறது.
அதனால் நீங்கள் எடுத்த முடிவுகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிரகங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளால் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், குழப்பங்கள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத பயணம் இருக்குது. ட்ராவல்ஸால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள் இருக்குது. இதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களால் மகிழ்ச்சி, நன்மைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு நல்லாவே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினச்சேன், ஊர் மாறணும்னு ஆசைப்பட்டேங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த மாதத்தில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது, எப்போ விற்கும் எப்படி விற்கும்னே தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குன்னா அது அத்தனையும் கிளியர் ஆயிரும் இந்த மாதம். அதுலேயும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, நார்மலான லீகலாக மீகராக வருமானங்கள் அல்லது லாபம் உங்களுக்கு இருக்குது, கொஞ்சமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அது மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா விவசாயத்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் உண்டு. இது அத்தனையும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், இன்னொரு பக்கம் உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். இப்படி இருந்தாலும் யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களா, ஃபஸ்ட்டு வேலையில் இருக்கிறவங்களை காட்ட வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நான் பெரிய லெவலில் படிச்சிருக்கேன், வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஆல்ரெடி நான் ஜாபில் இருந்தேன், வேலையை விட்டுட்டேன் அல்லது வெளியேற்றப்பட்டுட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரில, எப்போ கிடைக்கும்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் வேலைக்கான ஆர்டர் அல்லது ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாகிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக வேலை உண்டு. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த வேலை, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதுக்கான சேலரி கிடைப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக வேலை கன்ஃபார்மாக இருக்குது. ஆல்ரெடி நான் ஜாபில் இருக்கேன், நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், நல்லது ஒரு பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ உங்களுடைய வேலையில் நான் பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்க்குறேன், அரியர்ஸ் எதுவும் வராமல் இருக்கா, இன்சென்டிவ் வராமல் இருக்குங்கிறவங்களுக்கு அது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு அல்லது வருவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே உங்களுக்கு உண்டு.
அதுலேயும் குறிப்பாக கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு சனி பார்க்குறது. வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து உங்களுடைய சுப்பீரியர் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆக வேலை இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக வேலை உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது கிடைக்கல, சின்ன சின்ன தடைகள், ஆனாலும் கண்டிப்பாக பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு சனி பார்க்குறது. ஹெல்த் விஷயத்தில் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ ஒரு பக்கம் இந்த மாதத்தில் மெயினாகவே உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதுக்கான வாய்ப்பு. யாருக்கெல்லாம் குரானிக்காக டிசீஸ் இருக்கோ அவங்கெல்லாம் பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட வேண்டிய காலகட்டங்கள். குறிப்பாக டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, அதுலேயும் நீட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சளி தொல்லைகள் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனம். எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இல்லைன்னா சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டராக கவனிங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட இந்த மாதத்தில் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு குருவுடைய நட்சத்திரம். தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. இந்த மாதம் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு குருவோட சேர்ந்திருக்கார். பன்னெண்டாம் இடத்துல யாருக்கா பணம் கடன் கொடுத்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்பு இல்லை. யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்குறதுலாம் கவனமாக இருங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிடுங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இது வரைக்கும் வரல கிடைக்கலைங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தான் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு, அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், குழந்தைக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு கூடும். நீங்கள் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லையும் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதம் கிரகங்கள் ஃபேவரபுளாக இருக்குது.
ஃபேவரபுளாக இருக்குங்கிறதுக்காக பெருசாக கடன் வாங்கிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல், அதனால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்க வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் சித்தருடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் பிரம்மாவையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பைரவருடையும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.